அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உழு செய்து முடித்ததற்கு பிறகு ஓத வேண்டிய துவா. நாம் அழகான முறையில் உழு செஞ்சு உழு செய்து முடித்ததற்கு பிறகு அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லா வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு அப்படிங்கிற துவாவை சொன்னோம்னா இதற்கான பொருள் என்ன? அல்லாஹ்வை தவிர வேறு கடவுள் இல்லை, அல்லாஹ் தனித்தவன், அல்லாஹ்வுக்கு இணையானவன் யாருமே கிடையாது அப்படின்னு நான் சாட்சி சொல்கிறேன். மேலும் இன்னும் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுடைய அடியாரும் அல்லாஹுடைய தூதரும் தான் அப்படிங்கிறதை நான் சாட்சி சொல்கிறேன் அப்படின்ட்டு இந்த துவாவை யார் உழு செய்து முடித்ததற்கு பிறகு சொல்கிறாங்களோ அவர்களுக்கு சொர்க்கத்தினுடைய 8 வாசல்களும் திறக்கப்படும். அந்த மனிதர் எந்த வாசல் வழியாக போகிறதுக்கு விருப்பப்படுறாங்களோ அந்த வாசல் வழியாக அவங்க நுழைவாங்க. அப்போ சொர்க்கத்திற்கு நாம் விருப்பப்பட்ட வாசல் வழியாக நுழையணும்னு சொன்னால் என்ன செய்யணும்? அழகான முறையில் உழு செய்து இந்த துவாவை ஓதக்கூடியவர்களாக நம்ம இருக்கணும். அப்போ நாம் விரும்பிய நம்ம 8 வாசல் வழியாகவும் நுழையணும்னு சொன்னால் உழு செய்ததற்கு பிறகு இந்த துவாவை நாம் ஓதக்கூடியவர்களாக இருக்கணும். நம்ம அனைவரையும் வல்ல ரஹ்மான் சொர்க்கத்தினுடைய 8 வாசல் வழியாகவும் நுழைவதற்கு அல்லாஹ் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.